Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட தமிழ் படங்கள் மட்டும் மொத்தம் 213 படங்கள் வெளியாகியுள்ளது. இதில் முதல் 15 இடம் பிடித்த திரைப்படங்கள் என்னென்ன, அந்த திரைப்படங்கள் எந்த அளவுக்கு மக்களை கவர்ந்துள்ளது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பட்டியல் எல்லாமே லாபகரமான படமா இல்லை தயாரிப்பாளருக்கு லாபம் தந்ததா விநியோகஸ்தருக்கு லாபம் தந்ததா அந்த அடிப்படையில் இல்லை. முதல் 15 படங்கள் திரையரங்கில் வசூல் ரீதியாக வசூல் செய்த திரைப்படங்களுடைய கருத்து கணிப்பே இந்த வரிசை. 15வது இடத்தில் இந்த வருடம் பொங்கலுக்கு வெளியான அயலான் திரைப்படம். சிவகார்த்திகேயன் நடிப்பில் ஒரு வித்தியாசமான திரைக்கதையில் அமைந்த இந்த திரைப்படம் நம்ம பட்டியலில் 15வது இடத்தை பிடித்துள்ளது. 14வது இடத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ப. ரஞ்சித் அவர்கள் இயக்கத்தில் சியான் விக்ரம் நடித்த தங்கலான் திரைப்படம். இந்த திரைப்படம் இந்த வருடத்தில் வெளியான வசூல்களிலேயே 14வது இடத்தை பிடித்துள்ளது.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
13வது இடத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சூர்யா அவர்கள் நடித்து சிறுத்தை சிவா இயக்கிய கங்குவா திரைப்படம். எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வசூலும் இல்லை, படம் படுதோல்வியை மட்டுமே சந்தித்தது. ஆனால் நம்ம இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திரைப்படம் வெளியான படங்களிலேயே 13வது இடத்தை பிடித்துள்ளது.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
தமிழ்நாட்டில் வெளியான படங்களில் 12வது இடத்தை பிடித்த திரைப்படம் வாழை. இந்த திரைப்படம் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஒரு வித்தியாசமான திரைக்கதை அமைப்போடு குறைந்த பொருட்செலவில் எடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் நல்ல லாபகரமான படமாகவே அமைந்தது. இந்த திரைப்படம் இந்த வருடம் வெளியான படங்களிலேயே தமிழகத்தில் 12வது இடத்தை பிடித்துள்ளது. தமிழகத்தில் வெளியான படங்களிலேயே இந்த வருடம் 11வது இடத்தை பிடித்த திரைப்படம் மகாராஜா. விஜய் சேதுபதி அவர்களின் 50வது திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு வித்தியாசமான திரைக்கதை அமைப்போடு அமைந்ததால் இது மக்களை வெகுவாக கவர்ந்தது. வசூல் ரீதியாகவும் வரவேற்பை பெற்றது. இந்த திரைப்படம் தமிழகத்தில் வெளியான படங்களிலேயே 11வது இடத்தை பிடித்துள்ளது.
லட்சுமின்றது யாரியா?
Sir, Lakshmi sir, Lakshmi sir.
அடுத்ததாக 10வது இடத்தில் வசூல் செய்த திரைப்படம் கருடன். சூரியின் அபாரமான நடிப்பாலும் சசிகுமாருடைய யதார்த்தமான நடிப்பாலும் இந்த திரைப்படம் மக்களிடையே வெகுவாக கவர்ந்தது. இந்த திரைப்படம் இந்த ஆண்டு வெளியான படங்களிலேயே 10வது இடத்தில் வசூல் செய்த திரைப்படமாக இருக்கிறது.
இவன் பேர் சொக்கன் சார். கர்நாடகாவிட்ட வேலை பார்க்குறான். முரட்டு விசுவாசி சார்.
அடுத்ததாக 9வது இடத்தில் கமலஹாசன் அவர்கள் நடிப்பில் சங்கர் அவர்கள் இயக்கத்தில் உருவான Indian 2. இந்த திரைப்படத்திற்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் ஏகப்பட்ட நெகட்டிவ் தாட்ஸ் இருந்தாலும் இந்த திரைப்படம் முதல் 2 நாட்கள் வசூல் நன்றாகவே இருந்தது. இதுக்கு காரணம் என்னவென்றால் இந்த திரைப்படம் எக்கச்சக்கமான பொருள் செலவிலும் நீண்ட காலம் ஷூட்டிங்காகவே டைம் ஒதுக்கியதும் ஒரு மிகப்பெரிய காரணம். இந்த திரைப்படம் எப்போ வரும் எப்போ வரும் என்று எதிர்பார்த்து கடைசியில் வரும்போது இந்த படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் மட்டுமே கிடைத்தது. இந்த திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் வசூலான திரைப்படங்களில் 9வது இடத்தை பிடித்த திரைப்படம்.
நேதாஜி வழியில் நான்.
அடுத்த இடத்தில், அதாவது 8வது இடத்தில் இருக்கும் திரைப்படம் டிமாண்டி காலனி 2. யாரும் எதிர்பார்க்காத வகையில், யாருமே எதிர்பார்க்காம ஒரு விஷயத்தை சத்தம் இல்லாமல் செஞ்ச சாதனை தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட வெளியான எல்லா திரையரங்குகளுமே நன்றாக வசூல் இருந்தது என்றே கூறப்பட்டது. இந்த திரைப்படம் இந்த வருடம் வெளியான படங்களிலேயே ஒரு லாபகரமான படமாகவும் அமைந்தது. மொத்தத்தில் தமிழகத்தில் வெளியான திரைப்படங்களிலேயே வசூல் ரீதியாக 8வது இடத்தை பிடித்த திரைப்படம் டிமாண்டி காலனி 2.
யோ சித்தப்பா, இவனுங்கெல்லாம் டூப் சாம் சித்தப்பா, நம்ம சொத்தை ஆட்டைய போட வந்திருக்கானுங்க.
வசூல் ரீதியாக தமிழகத்தில் வெளியான படங்களில் 7வது இடத்தை பிடித்த திரைப்படம் லப்பர் பந்து. இந்த திரைப்படம் ஒரு வித்தியாசமான ஒரு கிரிக்கெட்டை மையப்படுத்தியும் யதார்த்தமான நடிப்பாலும் ஹரிஷ் கல்யாண் மற்றும் அட்டகத்தி தினேஷ் அவர்களின் இயல்பான நடிப்பாலும் இந்த படம் வெகுவாகவே கவர்ந்தது. கொஞ்சம் சமுதாய கருத்தும் கொஞ்சம் கமர்ஷியலும் கலந்து எடுத்த இந்த திரைப்படம் நன்றாகவே ஓடியது. இந்த வருடத்தில் குறைந்த பொருட்செலவில் அதிகம் லாபம் ஈட்டிய திரைப்படமாக இந்த லப்பர் பந்து திரைப்படம் அமைந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் வசூல் செய்த படங்களிலேயே, அதாவது திரையரங்கில் வசூல் செய்த படங்களிலேயே இந்த திரைப்படம் 7வது இடத்தை பிடித்துள்ளது.
கிரிக்கெட்டை விட காதல் பெருசா போயிடுச்சு.
அடுத்ததாக 6வது இடத்தில் இருக்கும் திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் புஷ்பா 2. இந்த திரைப்படம் இதுவரை உலகம் முழுக்க 1500 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்துள்ளது என்று ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அது எப்படி இருந்தாலும் நம்ம தமிழகத்தில் இந்த வருடம் வெளியான படங்களிலேயே அதிக வசூல் செய்த 6வது இடத்தை பிடித்த திரைப்படம் இந்த புஷ்பா 2.
புஷ்பாங்கிறது பேர் இல்ல, புஷ்பான்னா பிராண்ட்.
அடுத்ததாக நம்ம பட்டியலில் 5வது இடத்தை பிடித்த திரைப்படம் அரண்மனை 4. சுந்தர் சி அவர்கள் இயக்கத்தில் தமன்னா நடிப்பில் இந்த திரைப்படம் இந்த ஆண்டு முதலே வெளியாகியது. பல விமர்சனங்கள் பல சர்ச்சைகள் இருந்தால் கூட இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஒரு பெரிய ஹிட் படமாகவே அமைந்தது. இந்த திரைப்படமும் அனைவருக்குமே லாபகரமான படமாகவும் ஈட்டி தந்தது. நம்ம பட்டியலில், அதாவது 2024ஆம் ஆண்டு வெளியான படங்களிலேயே 5வது மிகப்பெரிய வசூலை பெற்ற திரைப்படமாக இந்த அரண்மனை 4 திரைப்படம் அமைந்துள்ளது. அடுத்த இடத்தில், அதாவது 4வது இடத்தில் தமிழகத்தில் அதிக வசூல் செய்த திரைப்படம் தனுஷ் அவர்கள் நடிப்பில் வெளியான ராயன் திரைப்படம். அண்ணன் தங்கை பாசத்தை கொண்டு மையமாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் பாடல்கள் மற்றும் தனுஷ் அவர்களின் இயல்பான நடிப்பாலும் இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாகவே அமைந்தது. இந்த திரைப்படம் தமிழகத்தில் வெளியான படங்களிலேயே 2024ஆம் ஆண்டு அதிக வசூல் செய்த படங்களில் 4வது இடத்தை பிடித்துள்ளது. அதற்கு அடுத்து 3வது இடத்தில் இருக்கும் திரைப்படம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த வேட்டையன் திரைப்படம். இந்த திரைப்படம் ஞானவேல் அவர்கள் இயக்கத்தில் உருவாகியது. இது ரஜினி படமா ஞானவேல் படமா என்ற குழப்பத்திலேயே இந்த திரைப்படம் அமைந்தது. இருந்தாலும் விமர்சனங்கள் நன்றாகவே இருந்தது. பார்த்தவர்கள் அனைவரும் பாராட்டுகளை தெரிவித்தனர். ஆனால் எப்படி இருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் வசூல் இல்லை அப்படின்றது தான் இங்கே எல்லாருடைய கருத்தாக நிலவுது. அதாவது ஜெயிலர் கொடுத்த வெற்றியில் பாதி கூட தமிழகத்தில் இது பெறவில்லை வசூல் ரீதியாக அப்படின்றதே உண்மை. இருந்தாலும் இந்த வருடம் வெளியான திரைப்படங்களிலேயே மூன்றாவதாக பெரிய வசூல் செய்த திரைப்படம் வேட்டையன்.
இந்த வருடம் வெளியான படங்களிலேயே திரையரங்கம் வாயிலாக இரண்டாவது இடத்தை பிடித்த திரைப்படம் தளபதி விஜய் அவர்கள் நடித்த கோட். இந்த திரைப்படத்துக்கு ஏகப்பட்ட சர்ச்சைகள், ஏகப்பட்ட விமர்சனங்கள், தேவையில்லாத காட்சிகள், படத்தின் நீளம் அதிகம், இந்த மாதிரிலாம் பல விமர்சனங்கள் இருந்தாலும் வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் எந்த விதமான குறையும் வைக்கவே இல்லை. தளபதி விஜய்க்கு உண்டான இயல்பான வசூல் இந்த திரைப்படத்துக்குமே அமைந்தது. தமிழகத்தில் வெளியான படங்களிலேயே இரண்டாவது மிகப்பெரிய வசூல் செய்த திரைப்படமாக கோட் திரைப்படம் அமைந்துள்ளது. நம்ம பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும் திரைப்படம் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம். இந்த திரைப்படம் தான் தமிழகத்தில் வெளியான படங்களிலேயே இந்த வருடம் தமிழகத்தில் மட்டுமே அதிக வசூல் செய்த திரைப்படமாக அமரன் திரைப்படம் அமைந்துள்ளது. சமீபத்தில் கூட இந்த திரைப்படத்துக்காக பல சர்ச்சைகள் எழுந்துள்ளது. என்னவென்றால், இல்லை இல்லை கோட் தான் வசூல் அதிகம், அமரன் தான் வசூல் அதிகம் என்று. உண்மையை சொல்லப்போனால் இந்த வருடம் அதிக பார்வையாளர்கள் பார்த்த திரைப்படமும் அமரன் தான். திரையரங்க வாயிலாக அதிக வசூல் செய்த திரைப்படமும் அமரன் தான். கிட்டத்தட்ட அமரனுக்கும் கோட்டுக்கும் பெரிய அளவு வித்தியாசம் இல்லை. ஆனால் பார்வையாளர்கள் எண்ணிக்கை வரிசையில் பார்க்கும்போது கோட் திரைப்படத்தை விட கிட்டத்தட்ட ஒரு 15லிருந்து 20 லட்சம் பேர் கோட் திரைப்படத்தை விட அமரன் திரைப்படத்தை அதிகம் பேர் பார்த்துள்ளனர். மொத்தத்தில் இந்த வருடம் வெளியான படங்களிலேயே அதிக வசூல் ஈட்டியது, திரையரங்கம் வாயிலாக அதிக வசூல் ஈட்டிய திரைப்படம் அமரன். இது எல்லாமே தமிழகத்தில் மட்டும்தான் நாம் கணக்கெடுத்து சொல்கிறோம். இந்த திரைப்படம் மற்ற மாநிலங்களிலேயோ உலகளவிலேயோ நாம் எந்த விதமான கணக்கையும் இந்த பட்டியலில் நாம் இடம்பெறவில்லை. தமிழகத்தில் மட்டும் திரையரங்க வாயிலாக வந்த வசூல்களின் விவரத்தை வைத்துதான் இந்த பட்டியலை நாம் வரிசைப்படுத்தியுள்ளோம்.
ஓய் பபுட்டி.
சேட்டா இந்து ரெபேக்கா வர்கீஸ்.
இதில் உங்களுக்கு ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ இல்லை இந்த டாப் 15 படத்தில் நீங்கள் இந்த படத்தை விட்டுட்டீங்க அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். தமிழகத்தில் உள்ள முன்னணி விநியோகஸ்தர்கள் மற்றும் முன்னணி திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவரிடமும் சேகரித்த சேகரிப்பே. மீண்டும் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.